அன்பார்ந்த யூடியூப் நேயர்களே, எங்களுடைய யூடியூப் சேனலானது பல்வேறு பயனுள்ள தகவல்களை தொடர்ச்சியாக எங்களுடைய யூடியூப் நேயர்களுக்கு வழங்கி வருகிறது. அந்த வகையில் சகலருக்கும் பயன் தரக்கூடிய இலவச கணனி கல்வி ஒன்றினை எங்களுடைய யூடியூப் சேனல் மூலமாக ஒழுங்குபடுத்தப்பட இருக்கிறது. அந்த வகையில் வாராந்தம் ஒரு யூடியூப் வீடியோ மூலமாக பல்வேறு பகுதியினர், அதாவது அரச ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் தொழில் தேடுகின்றவர்கள், கல்லூரிகள், தொழில்நுட்ப கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் போன்ற அனைத்து பிரிவினரும் பயன்பெறக்கூடியதாக ஒரு இலவச கணனி கல்வியினை ஏற்பாடு செய்திருக்கிறது. அந்த வகையில் வாராந்தம் இந்த வீடியோக்களை நீங்கள் தவறாது பார்த்து பயன்பெறுவதற்கு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்து கொள்ளுங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலில் அப்லோட் செய்யப்பட்டிருக்கின்ற, தற்போது அப்லோட் செய்யப்பட்டிருக்கின்ற நுண்ணறிவு மற்றும் கல்வி பொது அறிவு மற்றும் அரசு ஊழியர்களுக்கு பயன்பெறக்கூடிய விடுமுறை தொடர்பான தகவல்கள், சம்பள அதிகரிப்புகள், ஓய்வூதியம் தொடர்பான தகவல்கள் இவற்றை பார்வையிட்டு அந்த வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுடனும் அவற்றை ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் பட்டனை ப்ரெஸ் செய்து ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக நாங்கள் அப்லோட் செய்கின்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். மேலும் நோட்டிஃபிகேஷன் பட்டனை நீங்கள் ஆன் மோடில் வைத்திருப்பது அவசியமானது. அப்பொழுது நோட்டிஃபிகேஷனில் எங்களுடைய வீடியோ தொடர்பான தகவல்களை நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் எக்ஸல் மிகவும் பயனுள்ள ஒரு டூல் ஆகும். இதன் மூலமாக பல வீடியோக்கள் உங்களுக்கு வழங்க இருக்கிறது. அத்தோடு வேர்ட், MS word மிகவும் பயனுள்ள ஒரு டூல். அதே போன்று பிரசன்டேஷன், அதாவது பவர் பாயிண்ட் தொடர்பான விழிப்பூட்டல்கள், இவ்வாறாக கணனியுடன் தொடர்பு படுகின்ற மிக முக்கியமான தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு மிகவும் எளிமையான வடிவில், திட்டமிட்ட அடிப்படையில் வீடியோ வடிவில் உங்களுக்கு தொடர்ச்சியாக வர இருக்கிறது. நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதன் மூலமாக நீங்கள் இந்த வீடியோ தகவல்களை தொடர்ச்சியாக பெறக்கூடியதாக இருக்கும். எனவே இவ்வாறு பல பகுதியினரும் பயன்பெறக்கூடிய பல வீடியோக்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் தொடர்ச்சியாக வர இருக்கிறது. இந்த அதாவது கணினி தொடர்பான இந்த கற்கைகளில் அனைவரும் பயன்பெறக்கூடியதாக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் கணினி தொடர்பான கற்கை வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.